நம்ம இப்போ வந்து என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து ஏற்கனவே வந்து இம்பார்ட்டண்டான கொஷின் சிந்து சமவெளி நாகரிகம், அப்புறம் வந்து புதிய கற்காலம், அப்புறம் வந்து இந்தந்த பொருட்கள் வந்து இந்தந்த இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல வந்து கேட்டிருக்க கொஷின்ஸ் எல்லாத்தையும் வந்து தொகுத்து வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து டெய்லி நம்ம போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது அப்படின்னு கேட்குறாங்க. வரலாற்றுக்கு முந்தைய காலம் என்பது அப்படிங்கிறது என்னதுன்னா எழுத்து ஆதாரங்கள் எதுவுமே வந்து கிடைக்காத காலத்தை தான் வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்றோம். வரலாறு அப்படிங்கிறதே வந்து எதுல இருந்து படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து அவங்க வந்து எழுதி வச்ச ஆதாரங்களை வச்சுதான் வந்து நம்ம வரலாறு அப்படின்னு வந்து எழுதுறோம். அப்போ வந்து அந்த எழுத்து ஆதாரங்கள் எதுவுமே கிடைக்காத காலத்தை தான் வந்து வரலாற்றுக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட். அடுத்து பாருங்க, ஆதி மனிதன் முதல் முதலில் பழக்கிய விலங்கு எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆதி மனிதன் வந்து எந்த விலங்கு வந்து முதன் முதல்ல பழக்கினா அப்படின்னா வந்து நாயை தான் வந்து முத முதல்ல பழக்கினான். அடுத்தது பழைய கற்கால மக்கள் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கீழே இருக்கிற ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. ஆன்சர் என்னது அப்படின்னா வந்து இலை, மரப்பட்டை, விலங்கு தோல் ஆகியவற்றை ஆடையா அணிஞ்சிருந்தாங்க. பழைய கற்காலம், சரிங்களா? எந்த கற்காலம்னு பார்த்து ஆன்சர் பண்ணணும். கம்பளியா பருத்தியா அந்த மாதிரி எல்லாம் கேட்குறாங்க. இலை, மரப்பட்டை, விலங்கு தோல் இதெல்லாம் வச்சு ஆடையா வந்து அணிஞ்சு அவங்க இருந்தாங்க. ஆதிச்சநல்லூர் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருக்கு? ஆதிச்சநல்லூர் அப்படின்னாலே வந்து நமக்கு தெரியும் எது கிடைச்ச இடம், முதுமக்கள் தாலி கிடைச்ச இடம். அது வந்து எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல தான் வந்து ஆதிச்சநல்லூர் இருக்கு. புதிய கற்காலம் எனப்படுவது எந்த காலம்? புதிய கற்காலம் அப்படிங்கிறது வந்து கிமு 10,000த்துல இருந்து கிமு 4000, கிமு 10,000 டு 4000, சரிங்களா? முதல் முதலாக மனிதன் பயன்படுத்திய உலோகம் எது அப்படின்னு கேட்குறாங்க. முதல் என்ன கேட்டிருந்தாங்க? முதல் முதல்ல மனிதன் வந்து எந்த விலங்கை பழக்கப்படுத்தினா அப்படின்னு கேட்டிருந்தாங்க, நாய். எந்த உலோகம் வந்து அவன் முத முதல்ல பயன்படுத்தினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பு தான் வந்து முத முதல்ல பயன்படுத்தினாங்க. அடுத்து இன்னொரு கொஸ்டின் கேட்பாங்க, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு வந்து இரும்போட பயன் பத்தி வந்து தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. இரும்பு அப்படின்னாலே வந்து சிந்து சமவெளி நாகரிகத்துல கிடையாது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எதை பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா செம்பு. வேதகால நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? வேதகால நாகரிகம் அப்படின்றது வந்து எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா வந்து இரும்பு கற்காலத்தை தான் வந்து சார்ந்தது. வேதகால நாகரிகம்னா இரும்பு கற்காலம். அதே மாதிரி ஹரப்பா நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஹரப்பா அப்படிங்கிறது வந்து எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா வந்து செம்பு கற்காலத்தை சார்ந்தது. வேதகால நாகரிகம் இரும்பு கற்காலம், ஹரப்பா வந்து செம்பு கற்காலம். மனிதன் சக்கரத்தை எப்போது கண்டுபிடித்தான்? எந்த கற்காலத்துல வந்து மனுஷன் வந்து சக்கரத்தை கண்டுபிடிச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, மனிதன் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. மனுஷன் முத முதல்ல கண்டுபிடிச்ச அறிவியல் கண்டுபிடிப்பு எது அப்படின்னா வந்து அந்த கற்களை உரசி நெருப்பு உருவாக்குறது தான் வந்து முத முதல்ல அவன் கண்டுபிடிச்ச அறிவியல் கண்டுபிடிப்பு. மனுஷன் சக்கரத்தை எப்ப கண்டுபிடிச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. மனிதன் சக்கரத்தை எப்போது கண்டுபிடித்தான் அப்படின்னா வந்து புதிய கற்காலத்துல தான் வந்து கண்டுபிடிச்சாங்க சக்கரத்தை.
சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி அறிய உதவுவது, சிந்து சமவெளி நாகரிகம் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் பற்றி நம்ம எதன் மூலமாக வந்து அறிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து அகழ்வாய்வு செய்வதன் மூலமாக தான் வந்து நமக்கு எல்லா நாகரிகமும் கிடச்சிச்சு. எந்தெந்த இடத்துல வந்து எது எது இருக்குது அப்படின்றதும் நமக்கு கிடச்சிச்சு. மொஹஞ்சதரோ அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மொஹஞ்சதரோ அப்படின்றதோட பொருள் என்ன அப்படின்னா வந்து இடுகாட்டு மேடு. இது நிறைய தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. மொஹஞ்சதரோட பொருள் வந்து இடுகாட்டு மேடு. லோத்தல் அப்படின்ற துறைமுகம் காணப்படும் இடம், எந்த இடத்துல லோத்தல் அப்படின்ற துறைமுகம் காணப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. லோத்தல் அப்படின்னாலே வந்து குஜராத்தில் தான் இருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். ஹரப்பா நாகரிகம் எவ்வகை நாகரிகம் அப்படின்னு கேட்குறாங்க. ஹரப்பா அப்படிங்கிறது ஒரு கிராமமா, நகரமா, பழங்காலமா அப்படின்ற மாதிரி எந்த நாகரிகத்தை சேர்ந்தது ஹரப்பா அப்படின்னா வந்து ஒரு நகர நாகரிகம் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஒரு நகரத்தில் இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பாங்களோ அந்த மாதிரி நகர நாகரிகம் மாதிரி தான் வந்து ஹரப்பாவோட நாகரிகம் இருந்துச்சு. சிந்து சமவெளி மக்கள் வந்து தெரிந்திராத உலகம் எந்த உலோகம்? இப்போதான் நம்ம பார்த்தோம், இரும்பை பற்றி தான் உங்களுக்கு தெரியவே தெரியாது. அடுத்தது ஹரப்பா என்னும் சிந்தி சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போதான் வந்து மொஹஞ்சதரோட பொருள் பார்த்தோம். மொஹஞ்சதரோட பொருள் என்ன அப்படின்னா வந்து இடுகாட்டு மேடு அப்படிங்கிறது மொஹஞ்சதரோட பொருள். அதே மாதிரி ஹரப்பாவோட பொருள் என்ன, சிந்தி மொழியில இருக்கிற ஹரப்பா அப்படின்றதோட பொருள் வந்து புதையுண்ட நகரம். இப்போதான் நகர நாகரிகம்னு பார்த்தோம்ல, இதுலேயே ஞாபகம் வச்சுக்கலாம். புதையுண்ட நகரம் தான் வந்து ஹரப்பா. சிந்து சமவெளி மக்களுக்கு தெரிந்திராத விலங்கு எது? எந்த விலங்கை வந்து முத முதல்ல பழக்கப்படுத்தினா அப்படின்னா வந்து நாய். எது வந்து எந்த விலங்கை பற்றி அவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா வந்து குதிரை. எந்த உலோகத்தை பற்றி அவங்களுக்கு தெரியாது அப்படின்னு கேட்டாங்கன்னா இரும்பு. எந்த விலங்கை பற்றி தெரியாது அப்படின்னு கேட்டாங்கன்னா குதிரை. மொஹஞ்சதரோவின் மிக சிறந்த அமைப்பாக கருதப்படுவது, மொஹஞ்சதரோல இருக்கிறதே மிக சிறந்த அமைப்பு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரிய குளம். அதில் தான் வந்து அவ்வளோ வடிவமைச்சு எல்லாம் பண்ணி கட்டியிருப்பாங்க. பெரிய குளம் அப்படிங்கிறது தான் வந்து இருக்கிறதுலே வந்து மிக சிறந்த அமைப்பு. மொஹஞ்சதரோவின் மிகப்பெரிய கட்டமைப்பாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்குறாங்க. எதை வந்து மிகப்பெரிய கட்டமைப்பாக கருதுறாங்க அப்படின்னா வந்து தானிய களஞ்சியம். கொஷினை வந்து நல்லா படிச்சு தான் ஆன்சர் பண்ணணும். மிகச்சிறந்த அமைப்பு எது அப்படின்னா வந்து பெரிய குளம். அந்த இதுல வந்து மிகப்பெரிய கட்டட அமைப்பு வந்து மிக பெருசா இருக்கிறது எது அப்படின்னா வந்து தானிய களஞ்சியம். அடுத்தது சிந்து எழுத்து முறை எதனை கொண்டிருந்தது? எதை வச்சு வந்து அந்த சிந்து எழுத்து முறை வந்து இருந்துச்சு, எந்த வடிவத்தை வச்சு வந்து இருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எதை வச்சு இருந்துச்சு அப்படின்னா வந்து சித்திரங்களை வச்சு தான் இருந்துச்சு. எழுத்துக்கள்லாம் கிடையாது, சித்திரங்களை வச்சு தான் வந்து சிந்து எழுத்து முறையானது இருந்துச்சு. அடுத்தது சிந்து சமவெளி நாகரிக காலத்துல வந்து விளையாட்டு பொம்மைகள் வந்து எதனால செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. எதனால வந்து விளையாட்டு பொம்மைகள் எல்லாமே செய்யப்பட்டிருந்துச்சு அப்படின்னா வந்து டெரகோட்டா அப்படிங்கிறது வந்து ஒரு சுடுமண். அந்த சுடுமண்ணை வச்சு தான் வந்து விளையாட்டு பொம்மைகள்லாம் வந்து செஞ்சிருந்தாங்க. டெரகோட்டா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்து சமவெளி மக்களின் எழுத்து வடிவம் எந்த மொழியுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது? அதோட எழுத்து வடிவம் வந்து எந்த வடிவம் பார்த்தோம்? சித்திரங்களாக கொண்டிருந்த எழுத்து. அது வந்து எந்த மொழியோட தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின். அந்த எழுத்து முறையும் தமிழ் எழுத்தும் தான் வந்து ஒன்றா இருந்துச்சு. தமிழ் எழுத்தோட வடிவத்தை வந்து ஒத்திருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உலகிலேயே மிக தொன்மையான தென் வரலாற்று அறிஞர்கள் வந்து கருதப்படுவது, உலகிலேயே வந்து மிக மிக தொன்மையானது அப்படின்னு சொல்லிட்டு தென் வரலாற்று அறிஞர்களால் வந்து கருதப்படுறது எது அப்படின்னா வந்து விந்திய மலைக்கு தெற்கில் உள்ள பகுதி. விந்திய மலைக்கு தெற்கில் இருக்க பகுதி தான் வந்து மிக மிக தொன்மையானதாக வந்து வரலாற்று அறிஞர்கள் வந்து கருதுறாங்க. மனித இனம் வந்து முதல் முதலாக தோன்றியதாக கருதப்படுற இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. மனுஷன் வந்து முத முதலா தோன்றியதா வந்து எந்த இடத்தை கருதுறாங்க அப்படின்னா வந்து லெமூரியா. லெமூரியா ஞாபகம் வச்சுக்கோங்க. மனுஷன் வந்து முத முதல்ல தோன்றதா கருதப்படுறது. அடுத்தது திருவள்ளுவர் பிறந்த ஆண்டாக தமிழ் அறிஞர்கள் வந்து கருதி கொண்டாடுறது எது அப்படின்னா வந்து கிமு 31ஆம் நூற்றாண்டு. இதெல்லாம் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து ஏற்கனவே கேட்டது இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் மட்டும். அடுத்தடுத்து வர வீடியோவில் நிறைய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நிறைய சயின்ஸ் சம்மந்தமான பாக்ஸில் இருக்கிற வீடியோ, நிறைய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நம்ம சேனலுக்குள்ளே போய் அந்த வீடியோஸில் கிளிக் பண்ணி பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா 6th, 7th, 8th, 9th, 10th இந்த 5க்குரிய சயின்ஸும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருப்போம். எத்தனை டேர்ம் இருக்கோ அது எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். அது மாதிரி வந்து நிறைய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எல்லாமே கவர் பண்ணியிருப்போம். இப்போ வந்து புதுசாக படிக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோஸை வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கனாலே வந்து உங்களுக்கு நிறைய வந்து இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் வந்து நிறைய தெரிய வாய்ப்பு இருக்குது. நமக்கு குரூப் 2லேயே வந்து 2-3 கொஷின் வந்து அதுலேருந்தே நமக்கு கேட்டிருந்தாங்க. அதனால வந்து நான் அந்த இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸை மட்டும் வந்து நம்ம ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். நிறைய வந்து இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.